இந்த சித்தர்கள்லாம் 100 வருஷம் 300 வருஷம்லாம் வாழ்ந்தாங்களே எப்படி அப்படிங்கிறீங்க. பெரிய சாப்பாடு சாம்பார் வத்த குழம்புலாம் கிடையாது. சிம்பிளா ஒராக் வேல்யூ எது ஜாஸ்தி இருக்கோ அதை சாப்பிட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க 300 வருஷம். 300 வருஷம் இந்த உலகத்துல வாழணுமா? வேண்டாம். 100 வருஷம் அதுவும் வேண்டாம். 60 வயசோ 80 வயசோ கடைசி மூச்சு வரைக்கும் ஆரோக்கியமா வாழற அந்த வழியை பார்ப்போம். ஒரு ஆஃபீஸ்ல நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட அவங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் இருக்கு. சரி, அந்த சாப்பாடு இருந்தாதான் அவங்களால வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிற நிலை. ஆனா அதே ஊர்ல நிறைய பேர் பசியோட சுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுப்போம். அவங்கெல்லாம் இந்த ஆபீஸ்ல வேலை பார்க்குற சாப்பாடு கையில இருக்கிறவங்க கிட்டேருந்து வந்து அடிச்சு பிடுங்கி இந்த சாப்பாடை வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த வேலையாட்கள்னால சாப்பிட முடியல, சாப்பிடாம இருக்கிறதுனால வேலையை பார்க்க முடியல. இதுதான் நம்மளோட உடம்பு. இந்த ப்ராசஸ் பேரு ஆக்சிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய எலக்ட்ரான்ஸ் தன்னோட பேரை தேடி உடம்புக்குள்ள அலைஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்ப நம்மளோட செல்கள்ல இருக்கிற அந்த எலக்ட்ரான்ஸை அப்படியே அடிச்சு புடுங்கிறதுக்கு ட்ரை பண்ணும். ட்ரை பண்ணும்போது அது வின் பண்ணிடும்னு வச்சுக்கோங்களேன். இதனால என்ன ஆகுது, அந்த செல்லெல்லாம் இன்கம்ப்ளீட் ஆகி தன்னோட வேலையை செய்ய முடியாம, அதாவது வம்ச விருத்தி, தன்னோட ரீப்ரொடக்ஷன் ப்ராசஸை பண்ண முடியாம அப்படியே செத்து போயிடும். இதனால என்னென்னலாம் ஆகுது, இந்த ஆக்சிடேஷன்னால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏஜிங் ப்ராசஸ், வயசாகுது, முடியெல்லாம் வெள்ளையாகும். அதுக்கப்புறம் சுகரு, பிளட் ப்ரெஷரு, மூட்டு வலி, தேய்மானம். தேய்மானம் இன்னும் ஈஸியாக சொல்லணும்னா, நம்ம வந்து ஒரு இன்ச்சுக்கு ஒரு செருப்பு வாங்குறோம், 2 வருஷம் போட்டுக்கிட்டு சுத்துறோம், 2 வருஷம் கழிச்சு அது ஒரு இன்ச்சா இருக்குமா? இல்லை, தேஞ்சு போயிடும். அந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து காலம் போக காலம் போக காலம் போக இந்த ஆக்சிடேஷன் ப்ராசஸ்னால அப்படியே தேஞ்சு போக ஆரம்பிக்கும், நமக்கு வயசாக ஆரம்பிக்கும். இந்த ப்ராசஸ்ல இருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செல்லெல்லாம் காப்பாத்துறதை விட்டுட்டு இந்த எலக்ட்ரான்ஸ் தேடி வருதுல்ல, அதுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துட்டா, பசியோட ஒருத்தன் வரான் சாப்பாடு போட்டீங்கன்னா அவன் வேலை பார்க்கறவன் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான்ல. இதுதான் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்ற ப்ராசஸ். இவ்வளோ பெரிய சயின்ஸை இத்தனுண்டா சொல்லி முடிச்சாச்சு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடம்புல இருந்ததுன்னா நமக்கு வயசாகாது. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. தூரத்துக்கு கிலோமீட்டரு, வெயிட்டுக்கு கிலோகிராம், இந்த மாதிரி இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸுக்கு ஒராக் அப்படின்னு வச்சிருக்காங்க. ORAC அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த ஒராக் பத்தி நீங்க கூகுள்லாம் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒராக் வேல்யூ ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஜாஸ்தியாகும் அப்படிங்கிறது தான் சயின்ஸ் படி தியரி. இந்த ஒராக் வேல்யூ ஜாஸ்தி இருக்கிற விஷயங்கள் எங்க கிடைக்கும் அப்படின்னா, ஒரு மருந்து கடைக்கு போறீங்க, எனக்கு ஒராக் வேல்யூ ஜாஸ்தி இருக்க மாதிரி ஏதாவது மாத்திரையை கொடுங்க அப்படின்னா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். அதே ஒராக் வேல்யூ இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியம் ஆயிடுவீங்க, பக்கத்து மருந்து வாங்கி சாப்பிட மாட்டீங்க. அதனால இதே இந்த ஒராக் வேல்யூ ஃப்ரெஷ்ஷா காய்கறிகளையும் கனிகளையும் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிரேப்ஸ் வாங்கி சாப்பிட்றோம், அதோட விதையை தூக்கி போட்டுறோம். ஏன் அப்படின்னு கேட்டா, அந்த விதைய சாப்பிட்டோம்னா வயிற்றுக்குள்ள மரம் வளர்ந்துரும் அப்படின்னு ஒரு மட்டமான கான்செப்ட். அதுக்கப்புறம் தர்பூசணி சாப்பிட்றோம், அது சீட்லெஸ்ஸாக தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர், அதுதான் வந்து சௌரியம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை எவனோ என்னைக்கோ ஏமாத்தி வச்சிருக்கான். இந்த விதையில, இந்த கிரேப்ஸோட விதையில 100 கிராம் விதை எடுத்தீங்கன்னா அதுலேருந்து இந்த ஒராக் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 1,00,000 ஒராக்குக்கு மேல இருக்கு. ஒரு மனிதன் ஆரோக்கியமா அவனோட செல்லெல்லாம் கரெக்டா ரீப்ரொடியூஸ் பண்ணி வாழறதுக்கு 5000 ஒராக் ஒரு நாளைக்கு இருந்தா போதும். எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு 100 கிராம் கிரேப்ஸ் விதை நமக்கு வேண்டாம், 10 கிராம் சாப்பிட்டா போதுமே, 10,000 ஒரா கிடைச்சிரும். ஆனா அதுல இருந்து குறைபாடு மூலமாக 5000 ஒரா கிடைச்சா போதுமே. சிகரெட்டு, தண்ணி, அப்புறம் இந்த கெட்ட பழக்கங்கள்லாம் இருந்ததுன்னா மேற்கொண்டு 2000 ஒராக்கு 5000 ஒராக்கு வேற எங்க ஏதாவது சாப்பிட்டு தயாரிச்சுக்கலாமே. இந்த சித்தர்கள்லாம் 100 வருஷம் 300 வருஷம்லாம் வாழ்ந்தாங்களே, எப்படி அப்படிங்கிறீங்க? பெரிய சாப்பாடு, சாம்பார், வத்த குழம்புலாம் கிடையாது. சிம்பிளா ஒராக் வேல்யூ எது ஜாஸ்தி இருக்கோ அதை சாப்பிட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க 300 வருஷம். சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச paneer butter masala, chicken tandoori, shawarma எல்லாமே சாப்பிடுங்க. ஆனா தேவையான ஒராக் வேல்யூவையும் ஏத்திக்கிட்டே போங்க. டெய்லி பச்சை காய்கறிகள் சாப்பிடுங்க, ஃப்ரூட்ஸ் பழங்கள் சாப்பிடுங்க, முக்கியமா விதைகள் சாப்பிடுங்க. ஒரு விதைக்குள்ள ஒரு ஆலமரமே இருக்கு, அவ்வளவு ஆற்றல் இருக்கு அதுகிட்ட. விதைகளை சாப்பிடுங்க. விதைகளை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இடிங்க, பவுடர் மாதிரி நல்லா நைஸா இடிச்சு அதை வந்து ஒரு கஷாயம் மாதிரின்னு சொன்னா நமக்கு ஈகோ ஹர்ட் ஆயிடும். சரி, அதை வந்து கிரீன் டீ மாதிரி தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அதை குடிங்க. லவங்கம், பட்டை, அப்புறம் கிராம்பு, மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அவ்வளோ ஒராக் வேல்யூ ரிச். அப்போ இதெல்லாம் என்ன பண்ணும், இதெல்லாம் சேர்த்து ஒரு ஸ்பூன், ஒரு 10 கிராம் எல்லாத்தையுமா சேர்த்து ஒரு தண்ணியில போட்டு அதை சுட வச்சு கொதிக்க வச்சு குடிச்சா, டெய்லி குடிச்சா ஒராக் வேல்யூ ஜாஸ்தியாகும், உடம்பில் இருக்கும் தேய்மானம் கம்மியாகும். 300 வருஷம் இந்த உலகத்துல வாழணுமா? வேண்டாம். 100 வருஷம் அதுவும் வேண்டாம். 60 வயசோ 80 வயசோ கடைசி மூச்சு வரைக்கும் ஆரோக்கியமா வாழற அந்த வழியை பார்ப்போம். உங்களுடைய மருமகள் உங்களுக்கு பெட்பேனை சுமந்துக்கிட்டு அலையிறதெல்லாம் ரொம்ப அவமானமான செயல், ரொம்ப எம்பாரஸ்மெண்டா இருக்கும். அதுக்கு நல்லா ஆரோக்கியமா சாப்பிட்டுட்டு போயிடலாமே. இந்த கிரேப்ஸை கடையிலேருந்து வாங்கணுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா இல்லை, உங்க வீட்லயே சின்னதாக கொடி போட்டு அதுலேருந்து எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ஆரோக்கியமா இருக்கும். இல்லை கடையிலேருந்து வாங்கி இந்த விதையோட சாப்பிட்டா ஒராக் வேல்யூ ஜாஸ்தி இருக்கும். எப்ப பார்த்தாலும் மொபைலில் வச்சுக்கிட்டு உங்க பொண்ணு உங்க பிள்ளையும் இருந்தாங்கன்னா ஒராக் வேல்யூ கத்திரிக்காயில இருக்கா, ஒராக் வேல்யூ இதுல இருக்கா அதுல இருக்காங்கிற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எதுல ஜாஸ்தி இருக்கோ அதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் உங்களோட தந்தூரி சிக்கனையும் உங்களோட கெட்ட பழக்கங்களையும் நீங்க பண்ணிக்கலாம். ஆனா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 5000லேருந்து 6000 ஒராக் வேல்யூவை சேகரிச்சுக்கோங்க. இது உங்களோட லைஃப் ஸ்பேனுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். தேவையில்லாத இந்த மருத்துவ வர்த்தகத்துல, இந்த மெடிசினல் பிஸ்னஸ்ல நம்ம போய் விழக்கூடாது. நம்மளோட பாரம்பரியத்துல எல்லாமே இருந்தது. ஆனா நடுவில் ஒரு 200-500 வருஷத்தை அதெல்லாம் மறந்துட்டு நம்ம வந்து உடனடியாக ஊசி போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் சரி பண்ணணும், எல்லாத்தையும் சப்ரஸ் பண்ணணுங்கிற அந்த எண்ணத்துக்குள்ள போயிட்டோம். ஆனா முதியவர்கள் கொஞ்சம் இந்த மாதிரி விவரம்லாம் தெரிஞ்சவங்க அவங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த விஷயங்கள்லாம் பகிர்ந்து சொல்லி கொடுத்து இந்த தேசத்தை, இந்த மனித இனத்தை ஆரோக்கியமான, ரொம்ப சந்தோஷமான, ஆனந்தமான மனித இனமா மாத்துறதுக்கு வழி பண்ணுங்க. Thank you.